யுத்தத்திற்கு அப்புறமா வந்து இங்கே கொடுக்கப்பட்ட புதிய ஒரு பாதை அப்படி சொல்லலாம். இந்த பாதை
நமக்கண்டு பாதை புதுசாக கொண்டு இறக்கணும் இப்போதான்.
இந்த இப்போ தான். ஸோ புறப்படும் நேரம் இங்கேருந்து 1 2 3 4 5 6 7. முதல் முதலாக வந்துட்டு புது பாதையில் வந்து பயணம் செய்ய போகிறோம். பஸ்ஸில் வந்து எப்படி வந்து டிக்கெட் உடைப்பாங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து டிக்கெட் உடைக்கிறாங்க.
மாணவருக்கு யூனிஃபார்மோட வந்தால் அவங்களுக்கு எடுக்க மாட்டாங்க.
அவங்களுக்கு இல்லை, அரசு ஊழியர்களுக்கு அரைவாசி. அப்படி பழைய பாதையை பாருங்க எப்படி இருக்காங்க. அதில் கமராலாம் இருக்கானா? இது கீழே லைட் இருக்கு போல. இதில் ஒரு இன்ஜின் தான் வேலை செய்யுமா? ரெண்டு மேலே சரி இல்லையா? ஒன்று தான் வேலை செய்யணும். அவசரத்துக்காக வேண்டி அதை வச்சுருந்தேன். ஒன்று பழுதா போன ஒன்று வச்சோம். நான் நினைச்சேன் ஒரே டைமில் ரெண்டு யூஸ் பண்ணுறேன். பழைய பாதையில் இதே மாதிரி ஒன்று தான் இருந்தேன் நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 4 கிட்ட வந்து இருக்குது. அண்ட் அதே மாதிரி சேஃப்டிகள் எல்லாமே வந்து இருக்குது, கொண்டு வந்துருக்கு.
டிபார்ட்மெண்ட்லாலும் வந்திருக்கு 150 200 சேஃப்டி வந்திருக்கு.
அதில் சோலார் சிஸ்டம் லைட்டிங்லாம் வந்து இருக்குது. இதில் லைட் எதுவுமே கிடையாது. ஸோ இதுதான் பழசை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. வணக்கம், இது தமிழோட தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜி பிரகலாதன். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் அம்பலாந்துறை பாதையடி, அதாவது துறையடி வீதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்துட்டு பாதை மார்க்கம் வந்து பயணம் செய்கிறது உங்களுக்கு தெரியும். மட்டக்களப்பை பொறுத்த மட்டும் பல கிராமங்களில் வந்துட்டு பாதை ஊடாக தான் வந்து பயணத்தை மேற்கொள்வாங்க. ஸோ நான் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறேன்னு சொன்னால் ஒரு சில இடங்களில் மட்டும் தான் பாலம் இருக்குது. ஸோ வந்து பாலத்தை ஊடறுத்து போகணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ரொம்ப தூரம் வந்துட்டு அவங்க ட்ராவல் செய்து சுற்றி போகணும். பட் வந்துட்டு வெகு சீக்கிரமாக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு பக்கத்தில் போகணும்னு சொன்னால் பாதை தான் யூஸ் பண்ணணும். அந்த வகையில் வந்துட்டு பாதை மண்டூர், அதாவது மண்டூர் டு குருமன்பலிக்கு ஒரு பாதை இருக்குது. அண்ட் அதே மாதிரி அம்பலாந்தூர் டு வந்துட்டு குருக்கள் மடத்திற்கான ஒரு பாதை இருக்குது. அதே மாதிரி முன்னால் வந்துட்டு மண்முனையில் ஒரு பாலம் இருந்துச்சு. அந்த மண்முனை பாலம் கட்டினதுக்கு அப்புறமா வந்து அந்த பாதை மார்க்கம் பயணிக்கிறதை வந்து தடை செய்திருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு சந்திவெளி பக்கம் ஒரு பாதை இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாதை ஊடாக பயணம் செய்கிற நிறைய கிராமங்கள் இருக்குது. அந்த வகையில் நான் சொன்ன மாதிரி இப்போ மட்டக்களப்பு அம்பலாந்தூர் டு குருக்கள் மடம் ஊடாக வந்துட்டு பயணத்தை மேற்கொள்கிற அந்த ஒரு இடத்துல தான் நிற்கிறேன். ரீசெண்டாக வந்து இப்போ புது பாதை வந்து கொடுத்துருக்குறாங்களா அரசாங்கத்தினால வந்து. ஒன்று வந்துட்டு மண்டூர் டு குருமன் பலிக்கு, அடுத்து வந்துட்டு இப்போ அம்பலாந்தூர் டு குருக்கள் மடத்துக்கு. ஸோ இது ரெண்டுத்துக்குமே வந்து புது பாதைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பாதையில் வந்துட்டு ஒரு சிக்கல் ஒன்று வந்திருந்தது. அதாவது அரசு தலைவர்கள் வந்துட்டு இது எங்கள் மூலமாக ரிக்வெஸ்ட் வைக்கப்பட்டு இது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அரசு தலைவர்களும் வந்துட்டு போட்டி மேலே போட்டி போட்டு மக்கள் மத்தியில் பெரிய கன்ஃபியூஸ் வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க. அதாவது மக்கள் வந்து ரொம்ப குழம்பி போயிருந்தாங்க, யார் உண்மையிலே இதை வந்து செய்தாங்க அப்படிங்கிறது வந்துட்டு கடந்த கால ஆட்சிகளில் வந்துட்டு அதுக்கான ரெக்வெஸ்ட்டுகள் வந்து வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையில் எல்லா அரசியல்வாதிகளும் வந்துட்டு சண்டைறதை விட்டுட்டு மக்களுக்கு சரியான ஒரு புரிதல்களை வந்து கொண்டு வாருங்க. அப்போ தான் வந்து மக்கள் மத்தியில் வந்து அரசியல் தலைவர்களுக்கான சரியான ஒரு ஒத்துழைப்பும் அண்ட் வந்து நல்ல ஒரு மதிப்பும் வந்து மக்கள் மத்தியில் வந்து ஏற்படும். அதனால் இந்த உங்களுக்குள்ளே நாங்கள் பெருசு நீங்கள் பெருசுன்ற சண்டையில் விட்டுட்டு மக்களுக்கு சரியான முறையில் சேவையாற்ற ஒரு விதமாக வந்து செயற்படுங்க. அண்ட் அந்த வகையில் சேவையாற்றுறதுல தான் இன்றைக்கி இந்த ஒரு பாதை வந்து இங்கே புதுசாக வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. நான் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்கிறேன். அதாவது இங்கேருந்து அடுத்த பக்கத்துக்கு வந்து எத்தனை மணிக்கு நம்ம ட்ராவல் பண்ணி போகலாம், அண்ட் வந்துட்டு கட்டணங்கள் எவ்வளோ செலுத்தணும் அப்படின்னு சொல்லி முன்னால் கிட்டத்தட்ட இப்போ எனக்கு தெரிஞ்ச எத்தனை வருடங்களுக்கு முன்னதாக வந்து இலவசமாக தான் வந்து இந்த பாதையினூடாக பயணத்தை மேற்கொள்கிறவங்க. பட் இப்போ வந்துட்டு பணம் அறவிடப்படுறாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், குருக்கள் மடத்துலேருந்து அம்பலாந்துறைக்கு இந்த பாதை வந்துட்டுருக்கு. முன்னால் இருக்கிற இந்த ஒரு பாதை வந்து இது பழைய பாதை. ஸோ இதை வந்து இப்போ பயன்படுத்துறது கிடையாது. இப்போ வந்துட்டுருக்கிற இந்த ஒரு பாதை தான் வந்து புது பாதை. பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர வெயில் அடிச்சிட்ருக்கு. கிட்டத்தட்ட அம்பலாந்துறையிலேருந்து இந்த குருக்கள் மட பயணம் வந்து பயணிக்கிறது வந்துட்டு எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து தெரியாது. தெரியாமல் நம்ம ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கொண்டிருக்கிறாது. ஸோ வந்து அவங்க வந்து வந்துடுவாங்க. அண்ட் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்துட்டு நம்ம வந்து மண்டூர்லேருந்து பயணம் செய்கிறேன்னு சொன்னால் வந்துட்டு அங்கே குருமன்பள்ளியிலலாம் வந்துட்டு நேர சூசி போட்டிருப்பாங்க, அதாவது டைம் டேபிள் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு எதுவுமே கிடையாது. ஆனால் இங்கே ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். பாதை சேவையை பயன்படுத்தும் அரசு உத்தியோகத்தர்களின் கவனத்திற்கு எதிர்வரும் 27/3/2025 அன்று மாத்திரம் சித்திரை மாத பருவகால சீட்டினை வழங்க உள்ளதால் தங்களுக்கான பருவகால சீட்டினை அலுவலக அடையாள அட்டையும் வந்து குருக்கள் மடம் இறங்குத்துறையில் வந்து எமது வீதி அபிவிருத்தி திணைக்கள உத்தியோகத்தர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு தவறும் பட்சத்தில் பொதுமக்களுக்கு அறவிடப்படும் கட்டணமே தங்களுக்கு அறவிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பிரதம பொறியியலாளர் வீதி அபிவிருத்தி திணைக்களம் யார் வீதி மட்டக்களப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நார்மலாக வந்து இந்த பாதையினூடாக பயணத்தை வந்து மேற்கொள்கிறவங்களுக்கும் அண்ட் வந்து அரசு உத்தியோகத்தர்களுக்கான கட்டணம் அறவிடப்படும் கட்டணங்களுக்கான வித்தியாசங்கள் வந்து இருக்குது. அதோடு சேர்த்து பள்ளிக்கூட மாணவர்களுக்கு வந்துட்டு இலவசமாகத்தான் பயணிக்க சொல்லி வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரெக்வெஸ்டெல்லாம் வச்சுருக்காங்க. அதை அப்செப்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி வந்து தெரியாது. வந்து பாதை வந்துட்டுது. நான் வந்து இப்போ நிழல் அளந்து பார்க்க போனேன். இப்போ நிழல் வந்து மறைஞ்சு சொல்கிறாங்கல்ல, சரியா நேர்கோட்டுக்கு வந்து அதை தானே பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் நேரத்துலன்னு சொன்னால் அந்தளவுக்கு வெயில் கொளுத்துட்டு இருக்கு. அண்ட் வந்துட்டு இந்த வெள்ள அனர்த்தங்கள் டைமில் வந்துட்டு இதெல்லாம் வந்து மூடி போட்டுருவோம். அந்த டைமில் வந்துட்டு பாதை வந்து பயணிக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து தண்ணி ஃபுல்லாகிடும். பழைய பாதை பாருங்கள், பழைய பாதையில் சிசிடிவிலாம் வந்து பூட்டி வச்சுருக்காங்க, கண்காணிப்பு கேமரா. இது வந்து இப்போ ஓட்டத்தில் அடிப்பாங்க, ஓட்டத்துலாம் அடிப்பாங்கன்னு. ஸோ முன்னாடியே வந்து நாங்கள் ரெண்டு பாதையிலையும் வந்து பயணம் செய்திருக்கோம். அதாவது வந்துட்டு மண்டூர்லேருந்து குருமன்வழி போகிற பாதை அண்ட் அதே மாதிரி அம்பலாந்துறையிலேருந்து குருக்கள் மடம் போகிற இந்த ரெண்டு பாதையிலையுமே வந்து பயணிச்சிருக்கோம். அதாவது இது ரெண்டுமே பழைய பாதை. ஆனால் அந்த புது பாதை வந்துட்டு பயணத்திற்கு கொண்டு வந்ததுக்கு இன்னைக்கு தான் வந்து போய் பார்க்க போகிறோம் நாங்கள். என்ன சொன்னால் ஒரு சில அட்வான்டேஜ்கள் வந்து அந்த புது பாதையில் வந்துருக்கு. அதாவது இந்த லைட் செட்டப் நைட்டில் வந்துட்டு ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் கூட வந்து இந்த லைட் செட்டப்புகள் அதெல்லாம் வந்திருக்கும். பழைய பாதையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எதுவுமே கிடையாது. பழைய பாதைக்கும் புது பாதைக்குமான வித்தியாசங்களை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம்.
RTDEP 2024 P 642 வந்து. ஸோ இதில் பயணம் செய்கிற எல்லாருக்குமே வந்துட்டு சேஃப்டி கோட்டெல்லாம் வந்து வழங்கப்பட மாட்டாது. பட் இருந்தாலும் அதில் சேஃப்டி கோட் அண்ட் வந்துட்டு சேஃப்டி அந்த ரவுண்டு அந்த வளையம் அந்த இதில் வந்து கொஞ்சம் இருக்குது. பழைய இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேஃப்டியெல்லாம் வந்துட்டு அவ்வளோவுக்கு வந்து கிடையாது. ஸோ புதுசுக்கும் பழசுக்குமான வித்தியாசங்கள். அதில் சோலார் சிஸ்டம் லைட்டிங்லாம் வந்து இருக்குது. இதில் லைட் எதுவுமே கிடையாது. ஸோ இதுதான் பழசு. பழசை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. புதுசு. ஓகே. இப்போ நம்ம பீலில் தான் வந்தோம். இதில் இப்போ எப்படி பீல் ஏற்றுறது? முன்னாடி இதுலேயே வந்துட்டு பீல் ஏற்றிருக்கோம். அதுக்கு ஒரு கட்டை கொண்டு போட்டு வாங்க. ஆனால் பழைய பாதையை விட இது கொஞ்சம் லாங் கூட நினைக்கிறேன் நான். ஒரு நீளம் வந்து கூட அது வந்துட்டு அகலமும் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கூடினது தான் இது. இப்போ இங்கேருந்து எத்தனை மணிக்கு ஐயா அங்கே போகும்? 10:30க்கு ஆகும். ஸோ அப்போ இன்னும் வந்துட்டு கால் மணி தேலம் இருக்குது. நம்மளும் வீல கொண்டு வந்து இனி ஏற்றலாம். எவ்வளோ எவ்வளோ டைம் வித்தியாசத்துக்கு நான் போய் வர்றது? அரை மணி தேலத்துக்கு. காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறது? 5:40க்கா? ஓகே. ஸ்கூலுக்கெலாம் வந்து பிள்ளைகள் போகிறதுனால வந்துட்டு அண்ட் கவர்மெண்ட் ஜப்புக்கெலாம் நிறைய பேர் போகிறதுனால வந்துட்டு மார்னிங் 5:30லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அரை அரை மணி தேலத்துக்கு, அதாவது 5:30க்கு அங்கேருந்து வந்தாலோ இல்லைன்னு சொன்னால் 5:30க்கு இங்கேருந்து போனாலோ எங்கேருந்து போகுதோ அதுலேருந்து அரை அரை மணி தேலத்துக்கு வந்துட்டு இடைவேளைகளை விட்டு தான் வந்துட்டு இதில் வந்துட்டு பயணம் செய்து கொள்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம பீல வந்து உள்ளே ஏற்றணும். பீல ஏற்றி கொண்டு அந்த சைட்டுக்கு வந்து போகலாம். பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிறாங்க. வெளியெல்லாம் வந்தோன்னு சொன்னால் இதுக்குள்ளே இருந்துட்டு நம்ம அங்கே போகிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு பஸ் கோடு வந்து எப்படி இருக்குமோ அண்ட் அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இதுக்குள்ளே இருந்து தான் வந்து போவாங்க. ஓகே, என்று சொன்னால் அந்த பாதையை வந்து செலுத்துகிறவங்க வந்து இவங்கள் தான் வந்து. வணக்கம் ஐயா, கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷமாக இதில் வேலை செய்கிறீங்க?
வணக்கம், சொல்லுங்க தம்பி. இதில் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு மேலே இருந்து வேலைகிறோம்.
30 வருஷத்துக்கு மேலே இருந்து வேலை செய்கிறீங்க.
ஓ,
அப்படின்னு சொன்னால் அந்த யுத்த காலத்துலலாம் வந்து வேலை செய்றீங்க.
ஓ ஓ ஓ யுத்த காலத்துக்கு மேலே தாண்டி இருக்கு. நம்ம வேலை செஞ்சிருக்கோம்.
அந்த டைம்லாம் ஹட்டி யுத்தம் இல்லாமல் வேண்டி செய்திருக்கீங்க.
நான் வாங்க அடியா உதயா கடவுளே, அடியும் வாங்கியிருக்கேன், உதயம் வாங்கியிருக்கேன், பாட்டுலையும் இருந்திருக்கேன்.
அது
மரியா கணக்கில் மாத கணக்கில்.
அதையும் தாண்டி வந்து வேலை செய்கிறீங்க.
ஓ
ரைட். இப்போ காலையில் எத்தனை மணிலேருந்து இந்த பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
விடிய காலையில் அம்புலாந்துறையிலேருந்து 5:45க்கு போவோம்.
எங்கள் குறுக்க மடத்துக்கு போவோம்.
முதல் பாதை குறுக்கமடத்துக்கு.
ஆஹா.
குறுக்கமடம் 6:20க்கு வருவோம்.
6:20க்கு இங்கே வருவீங்க.
இங்கே வருவோம்.
ம்.
மறு திரும்பி 6:45க்கு போவோம் அம்பலாந்துறைந்து.
அந்த அரை அரை மணித்தியாலம் வித்தியாசம்.
ஓ அது அது அந்த நான் சொல்கிற டைம் அளவு முக்கால் மணி அதுக்கு இடைவெளி. மறு அதுக்கப்புறம் ஒரு மணி அது இடைவெளி.
ஆ, முக்கால் மணி. ஆஹா. ரைட். அப்போ இந்த புது பாதைக்கும் பழைய பாதைக்குமான வித்தியாசங்கள் என்ன?
வித்தியாசம் இப்போ புது பாதை நல்ல அந்த மாதிரி தான் இருக்கு.
ரைட். அப்போ கடைசி ஈவினிங் எத்தனை மணிக்கு க்ளோஸ் ஆகுறது?
இங்கே வந்து 7:30க்கு. ஓ ஓ 7:30க்கு பேக் பண்ணுவோம்.
கடைசி 7:30க்கு வந்து நின்றுரும். 7:30க்கு.
ஓ
அப்போ பழைய பாதையில் வந்து லைட் சிஸ்டம்லாம் இல்லை, இதில் வந்து லைட் சிஸ்டம் வந்து இருக்குது. அந்த டைம் அதுக்கு என்ன செய்து நீங்கள் பழைய பாதைக்கு கேமரா போட்டுருந்தவங்க?
அதுக்கு லைட்டுக்கு இது இல்லை, கமரா பிடிச்சிட்டு வைக்க. ஓ நாங்கள் இப்படி தான் டோச்சை பிடிச்சி தான் அந்த பட்டுமெண்ட்டுக்கு கொஞ்சம் அணைப்போம்.
ஆஹா.
அந்த ஒரு பாதைக்கு எங்களுக்கு டோச்சி தேவைப்படுறது, மர தேவையில்லை.
ஆஹா. இப்போ இந்த பாதையில் கிட்டத்தட்ட எத்தனை ஊழியர்கள் வேலை செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ ஊழியர் வந்து 4 பேர்.
4 பேர் வந்து வேலை செய்கிறீங்க.
ஓ 4 பேரில் ஒரு ஆள் டிபார்ட்மெண்ட் ஆள், அது காசு வாங்குகிற ஆள்.
ஆஹா. ம்.
மற்ற 3 பேர் நாங்கள் சொல்லுவாங்க.
ரைட். இந்த காசு அறவுறது குறிப்பிட்ட சில வருஷத்துக்குள்ளே தானே வந்து, அதுக்கு முதல்ல வந்து இலவசம் தானே?
ஓ இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமும் ஒரு 4 மாதம் இருக்கும்.
4 மாசமா இருக்கும்.
ஓ அதுக்கு முதல் காசு இல்லை, இலட்சம் தான்.
இப்போ அதுக்கு முதல் இலவசம் தானே இந்த பயணமாக இருக்குது.
ஓ
அப்போ இப்போ அந்த காசு அறவிட தொடங்கினதுக்கு அப்புறமா இதில் போகிறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க?
அவிய வந்து இப்போ பிரியாணிக்கு வந்து ஒரு சிலருக்கு காசை பற்றி அக்கறையில் போகணுன்றது நிலப்பாடையும் இருக்குது.
இருக்கு.
ஒரு சில பிரியாணிக்கு வந்து இப்போ இப்படி ஒரு மூட்டை வைக்கல போகல 50 ரூபா காசை கொடுத்து போகல அவிகளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
ஆ. இருக்கு.
ஒரு சில ஆட்களுக்கு அது சிரமம் இல்லை, நம்ம இப்படியே போகணும் வரணும் என்று.
ஆஹா. போகணுமன்ற மாதிரி. அப்போ பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு இலவசமா?
பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு இல்லை விஷயம். அது அதுகள் போகிற பிள்ளைகளுக்கு ரெண்டாவது ஒரு வயது இருக்கின்றானே, 10 வயதுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு இந்த இதுதான் காசு எடுக்கிற.
இலவசம். ஆஹா.
அதாவது பள்ளி பிள்ளைகளுக்கும் எடுக்கிற இல்லை. அந்த பள்ளி மாணவருக்கு யூனிஃபார்மோட வந்தால் அவங்களுக்கு எடுக்க மாட்டாங்க.
எடுக்கிறதில்ல இப்போ அவங்களுக்கு இல்லை. அரசு ஊழியர்களுக்கு அரைவாசி அப்படி?
அரை ஊழியருக்கு வந்து அவங்களுக்கு ஒரு காட்டு கொடுத்தீங்க, டியூஷன் காட்டுன்னு.
ஆஹா.
அதில் ஒரு மாதம் 22 நாளைக்குன்னா 22 நாளைக்கு 440 ரூபா.
ம். ம்.
அவங்களுக்கு போகிறதுக்கு 10 ரூபா, வாரத்துக்கு 10 ரூபா தான்.
ஆஹா.
அவங்களுக்கு அவ்வளோ சிரமன்றதுக்கு இல்லை.
வராது.
ஓ அவங்களுக்கு
அப்போ இப்போ ஒரு வாகனம்னு சொன்னால் ஆட்டோக்குள்ளே எடுப்பீங்க, பைக்கு எவ்வளோ?
ஓட்டோவுக்கு 100 ரூபாயும் மோட்டர் பைக் ஆளுக்கு 50, புஷ் வெஹிக்கிளுக்கும் ஆளுக்கு 30 ரூபா எடுக்கிறாங்க.
ம். 50. 30 ரூபா வந்து எடுக்கிறாங்க.
ம்.
ஓகே. இப்போ எந்தெந்த டைமில் வந்துட்டு பயணம் வந்து செய்யாமல் இருக்க முடியும்? அதாவது கண்டினியூவாக நீங்கள் பயணம் செய்து கொண்டே இருக்கிறீங்க. அந்த வெள்ள டைம்லலாம் வந்து என்ன செய்யும்?
அந்த வெள்ளை டைமில் நாங்கள் இப்போ எங்களால் கொண்டு வர பண்ணையில் அன்றைக்கினா நாங்கள் மேலிடத்துக்கு அறிவிப்போம்.
ஆஹா.
இந்த பாதை வந்து இப்படியான சூழ்நிலையில் ஓடையில் அன்றைக்கினா அவங்க சொல்லுவாங்க, உங்களால் இயக்க இயலுமாட்டா இயக்குங்க, இல்லாட்டி கட் பண்ணுங்க, பொதுமக்களை கொண்டு கஷ்டப்படுத்த இயலாதுன்னு அதை செய்வாங்க.
ம். பார்க்கணும். ஆ. கஷ்டப்படுது இல்லைன்னு. ம். இப்போ போன பாதைக்கு இந்த பாதைக்குமான சேஃப்டிகள் எப்படி இருக்குது இப்போ?
ஓ நாங்கள் சொல்லி
சொன்னால் அதுலெல்லாம் வந்துட்டு அந்த சேஃப்டி கோட்டெல்லாம் வந்து வச்சுருந்தீங்க.
ஓ இதுக்கு வந்து இப்போ அதில் இருக்கு.
ஆ.
அதில் அந்த பழைய நம்ம கிழக்க பாதையில் வந்து இப்போ போகிறதுக்குரிய பிரயாணிக்குரிய இது இருக்கு. அந்த அந்த பொக்கிஸ் இருக்குதானே, அந்த பொக்கிஸ் எடுத்து கொண்டு இது கடிப்பாங்க.
ஆ. ஆ.
இப்போ என்னடா இப்போ என்னென்னு திடீர் ரெண்டு இப்போ புதுசாக வந்தது தானே, புதுசாக வந்ததால் என்ன இல்லை மக்கிய ஆளுக்கு சேஃபியும் வந்திருக்கு.
ம். ம். சேஃப்டி அதுக்கண்டு வந்துருக்கு.
டிபார்ட்மெண்ட்லாலும் வந்திருக்கு. 150 200 சேஃப்டி வந்திருக்கு. அதை அவங்க பிக்கப்பில் கொண்டு வருவாங்க, கொண்டு தருவாங்க.
கொண்டு வருவாங்க. Right. Okay.
ஆ
so வந்து இப்போ உங்களுக்கும் இந்த வெயிலுக்குள்ளே தான் வேலை அப்படியே இருந்து போக வேண்டியது.
வெளியே இருந்தால் போது வர மாட்டோம். வெயில் தான், வெயில் தான்.
வெயில் தான்.
என்ன இதை வகுத்த நிரப்பணும் வேண்டாம், வெயில் தான். பிறந்த ஆண்டு ஒன்றைக்கு சாப்பாடு.
வெயில் தான். ஓகே. அப்போ கிட்டத்தட்ட எத்தனை 30 வருஷமாக வந்து வேலை செய்றீங்க?
30 35 வருஷத்துக்கு மேலே இருக்கு.
35 வருஷமாக அவர் வந்துட்டு பழைய ஒரு ஊழியரால். அப்போ இந்த வேலை செய்கிறதுலேயே நீங்கள் தான் கொஞ்சம் பழைய ஆள் போல இருக்கு படும்.
ஓ, நான் தான்.
நீங்கள் தான்.
நீங்கெல்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க.
அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ எத்தனை வருஷமா இந்த பாதை வந்து இங்கே வந்தது அம்பலாந்துறைக்கு?
இந்த பாதை ஒரு 30 வருஷத்துக்கு மேலே தான் தண்ணி இல்லை மச்சான். அதுக்கு இல்லைண்ணா, அதுக்கு இல்லை, அதுக்கு முதல் போட்டு ஓடினேன் நான். 12 வருஷம் போட்டு ஓடிருக்கேன். அதுக்கு பிறகு இன்னொரு பாதை இருந்தது.
போட்டுக்கு அப்புறம் தான் பாதை. ம்.
அந்த பாதையை கொண்டு இந்தியாவில் பஞ்சேலுக்குள்ள கொண்டு பாலத்துக்கு மூளைக்குள்ள வந்து கிளைமரை வச்சு அனுப்பிச்சவனு.
ஆ
அதுவும் கொஞ்சம் காலம் ஓடுனதுக்கு போனால் இப்போ இதை சாதாரண சொல்ல 30 வருஷத்துக்கு உட்பட்டது தான். இது மண்முனையில் 2 வருஷம் ஓடி போட்டு தான் இங்கே சந்தைக்கு.
ஆ ஆ மண்முனையில் ஓடினது
நமக்கண்டு பாதை புதுசாக கொண்டு இறக்கணும் அந்த இப்போ தான்
இந்த இப்போ தான். அப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்கெங்க இது வரைக்கும் பாதைகள் ஓடுது?
பாதை வந்து இதுவரையில் ஓடுது. இப்போ மண்டூர் ஓடுது, அம்புலாந்தூர் ஓடுது.
ம் ம்.
பெரும்பாலும் இந்த மண்முனை தடை அது இப்போ பாலம் போட்டதால பெரும்பாலும் இப்போ நீ இந்தியாவில் வந்து நரிப்புல் தோட்டம் மங்கிவான் இந்த கீரி வெட்டை வேலை இது இப்போ பெரும்பாலும் இந்த பாதையில் ஒன்று ரெண்டு போக பார்க்கலாம்.
தடை போட்டதால. ஆ திகிலிவட்டைக்கு போட்டு தான் வேலை செய்ய நினைக்கிறேன் நான். போட்டு அங்கே கொண்டு வாங்க. ஸோ வந்து இந்த 2 பழைய பாதைகளும் வந்துருக்கு. அதாவது வந்து மண்டூர் டோ வந்துட்டு குருமன்பள்ளிக்கு வந்துட்டு பயணம் செய்கிறது.
ஹலோ,
அண்ட் அதே மாதிரி அம்பலாந்தூர் டோ வந்துட்டு குருக்கள் மடத்துக்கு பயணம் செய்து அந்த 2 பழைய பாதைகளும் வந்துட்டு இப்போ பாதைகள் இல்லாமல் போட்டினூடாக வந்துட்டு பயணத்தை வந்து மேற்கொள்கிறவங்களுக்கு வந்து அது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லையா? ஆ சரி சரி. நான் போக நான்
அது எந்தெந்த ஏரியாவுக்கு போகும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இன்னும் வந்துட்டு முடிவுகள் வந்து எடுக்கப்படலை. ஸோ வந்து அப்படி போக போக தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அண்ட் வந்துட்டு சரியா இங்கேருந்து 10:30க்கு எடுக்கிறா வந்து சொல்லியிருந்தாங்க. 10:30 வந்து ஆகுது. நம்ம பீலை கொண்டு உள்ளே பார்க் பண்ணிக்கொள்வோம். முதல் முதலாக வந்துட்டு புது பாதையில் வந்து பயணம் செய்ய போகிறோம். பழைய பாதையில் இந்த மாதிரி ஒன்று தான் இருந்தேன் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 4 கிட்ட வந்து இருக்குது. அண்ட் அதே மாதிரி டிரைவிங் பண்ணுறவங்களுக்கும் வந்துட்டு சேஃப்டி கோட் வந்து கொடுத்துருக்குறாங்க. பாதையில் வந்துட்டு பயணம் மேற்கொள்கிறவங்களுக்கு வந்துட்டு இன்னும் இந்த சேஃப்டி கோட்டுகள் வந்து கொடுக்கப்பட இல்லை. அது வந்துட்டு இனி கொடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. வந்துட்டு இங்கே ஃபயர் சேஃப்டிகள் எல்லாமே வந்து இருக்குது. யூஸ் பண்ணுறது வந்து ஜமகாவோட 2 என்ஜின் வந்து யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு சின்ன வயசுலலாம் தெரியாது. முன்னாடி நான் நினைக்கிறேன், நான் வந்து இப்போ அந்த சைடில் கேவுல்ல இருந்து இந்த சைடில் வந்து கேவுள் மூலம் தான் வந்து போய் வருதோ அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன்னு சொன்னால் அந்த மேலே போகிற அந்த சங்கிலி இதெல்லாம் வந்து பார்த்து அப்படி தான் போய் வருது சொல்லி நினைச்சேன் நான். அதுக்கு பிறகு தான் வந்து தெரியும், இல்லை இதை வந்துட்டு அந்த சங்கிலிகள் மூலம் உயர்த்தி பதிச்சு போகிறவங்க அப்படின்னு சொல்லி.
யூஸ் பண்ற கயிறு என்ன ப்ரோ குளிக்கணும் போல இருக்கா? அதான் சொல்றேன், காலையில வரும்போது வீட்டுல இருந்து குளிச்சுட்டு வந்தா இங்க குளிக்கணும் போல இருக்கு. ஹீட்டா இருக்கும். அப்படி சொன்னா இப்படி செய்யலாம். நீங்க தலையில வந்து கொஞ்சம் ஐஸை வச்சுட்டு அதுக்கு மேலே கிப்பை போட்டுட்டு வரலாம் ப்ரோ. கூலா இருக்கு. திறக்கலாம் ப்ரோ. ம் வாங்க. ஓகே, ஃப்ரீயா ஒன்றும் போயிடலாம் பிரதர். போய் காசு கொடுங்க நீங்கள். அதாவது பஸ்ஸில் வந்து எப்படி வந்து டிக்கெட் உடைப்பாங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து டிக்கெட் உடைக்கிறாங்க. காசு கொடுங்க பிரதர். ஆ கொடுங்க, ஒரு 4000 5000 கொடுங்க. கொடுங்க கொடுங்க காசு. நம்மளுக்கும் ஓட்டோக்கும் சேர்த்து தான் வந்து இந்த 100 ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ வேறையா வந்து நம்ம தனியாக வந்துட்டு பயணம் செய்தோம்னு சொன்னால் அதுக்கு வந்து 10 ரூபா அறப்படும். அப்படி சொன்னால் ஆட்டோவில் வரவங்களுக்கும் வேறையா வந்துட்டு எடுக்கப்படும். ஆனால் நம்ம வந்து டிரைவர் ஆட்டோ வந்து அவங்களுக்கு அது மட்டும் தான் வந்து வருவாங்களா வருது. அப்போ கவனம் வச்சுக்கணும்டா கடவுளே. எப்படி வெட்டுறாங்கன்னு பாருங்க. இதுல ஒரு இன்ஜின் தான் வேலை செய்யுமா? ரெண்டு மேலே சரி இல்லையா? ஒன்று தான் வேலை செய்யணும். அவசரத்துக்காக வேண்டி அதை வச்சுருந்தேன். ஒன்று பழுதா பண்ண ஒன்று வச்சோம். நான் நினைச்சேன் ஒரே டைம்ல ரெண்டு யூஸ் பண்றேன். ஆனால் ஒரே டைம்ல ரெண்டும் யூஸ் பண்றது கிடையாது. ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்க. அதாவது ஒன்று வந்து சம்டைம் வந்து பழுதாச்சுன்னு சொன்னால் அந்த ஒன்றை வந்து யூஸ் பண்றதுக்காண்டி. ஸோ சேஃப்டிக்காக அடுத்தது பக்கத்துல இன்னொன்று வந்து இருக்கும். பழைய பாதையை பாருங்க எப்படி இருக்காங்க. அதுல கேமராலாம் இருக்கானா? இதுல கேமரா சிஸ்டம் கிடையாது, லைட்டிங் தான். அதாவது சோலார் லைட்டிங். ஸோ வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த டைம் வந்தால் வந்து நான் எரியும்னு நினைக்கிறேன். அந்த லைட் மொத்தமாக 4 லைட் இருக்கு. அந்த சைடில் 2, இந்த சைடில் வந்து 2 இருக்குது. நீ இப்போ இதில் புதுசாக வர, அதான் தலை சுத்து பயப்படுற கேமராமேன் வந்து என்ன சொன்னா உண்மையில யுத்த காலத்துல இருந்து கூட வந்து இந்த பாதையும் ஊடாக வந்து இதில் பயணம் செய்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து போட் மூலம் தான் வந்து பயணம் செய்திருக்கிறாங்க. அதாவது இந்த அம்பலாந்துறையிலேருந்து குருக்கள் மடத்திற்கு போட்டின் மூலம் தான் வந்து போய் வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு தான் வந்துட்டு பாதைகள் கொண்டு வரப்பட்டிருக்குது. இந்த சைடில் வந்துட்டு முதன் முறையாக வந்து பாதை கொண்டு வரப்பட்ட பகுதி எங்கே அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்முனையில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அண்ட் இதில் வந்துட்டு ஒரு ஊழியராக வந்து இருக்கிற ஒரு ஐயா வந்துட்டு கிட்டத்தட்ட 30-35 வருஷமாக வந்துட்டு சேவையாற்றி கொண்டிருக்கிறார். அவர் தான் வந்து சொன்னார் வந்துட்டு யுத்த காலத்துல இருந்து அடி உதைகள்னு சொல்லி பல கஷ்டத்திற்கு மத்தியில் தான் வந்து இந்த தொழிலை வந்து செய்து கொண்டிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் அவங்களுக்கான ஊதியங்கள் வந்து எந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வந்து தெரியாது. ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு அவங்களுக்கு போதியமான ஒரு அளவுக்கு இருக்குது அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இப்போ இங்கே இருக்கிற அந்த ஒரு பழைய பாதைகள் வந்து எந்தெந்த இடத்துக்கு போக போகுது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு சில பேரோட கேள்விக்குறிகளாக இருக்குது. என்ன இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில் ஆரம்பத்தில் எல்லாருக்கும் வந்து இலவசமாக பயணத்தை, அதாவது ஒரு உதாரணம் வந்து சொல்லப்படணும்னு சொன்னால் ஒரு பாலம் இருக்குன்னு சொன்னால் அந்த பாலத்தினூடாக ஈஸியாக வந்து பயணத்தை வந்து செய்துட்டு வந்துருவாங்க. ஆனால் பாதையினூடாக போகணும்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஊர் மக்கள் சுற்றி போகிறத விட இதெல்லாம் போய்த்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்கன்னு சொன்னால் பாலத்தினூடாக போகணும்னு சொன்னால் அம்பலாந்துறையிலேருந்து மண்முனை பாலத்தால் போகணும்னு சொன்னால் ரொம்ப தூரம். ஸோ அந்த அதுக்கு சுற்றி பெட்ரோல் செலவழித்து போகிறத விட இதுல வந்து அதில் போகிறது ஈஸி அப்படிங்கிறதுனால கட்டணம் செலுத்திட்டு போவாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்குள்ளே தான் வந்து இந்த கட்டணங்கள் வந்து அறவிடப்படுது. அதுக்கு முதல்ல வந்துட்டு இலவசமாக தான் வந்து எல்லாருமே பயணிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ அரசு ஊழியர்களுக்கு வந்து குறைந்த அளவிற்கான ஒரு கட்டணம் அறவிடப்படுது. அவங்களுக்கான ஒரு கார்டு ஒன்று கொடுப்பாங்க. அண்ட் அதே மாதிரி பள்ளிக்கூட மாணவர்களுக்கு வந்துட்டு இலவசமாக தான் வந்து பயணத்தை வந்து மேற்கொள்ள சொல்லியிருக்காங்க. ஆனால் மழையெல்லாம் பெய்யும்னு சொன்னால் குடை ஒன்று கொண்டு வந்தால் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருக்குமே தவிர மேலே எதுவுமே வந்து கிடையாது. ஸோ மழை பெய்யுதுன்னு சொன்னால் நம்ம ஆட்டோக்குள்ளே இருந்தாலும் இப்போ வெயிலுண்டாலும் வந்து நம்ம ஆட்டோக்குள்ளே தான் இருந்தாகணும். தண்ணி வந்து இப்போ அந்த என்ன சொல்கிற காட்டு தண்ணி பரவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ காட்டு ஏரியாக்களில் வந்துட்டு அங்கால வந்து மழை பெய்யும்னு சொன்னால் அந்த தண்ணிகளை வந்து இங்கே வரும். அந்த தண்ணி வர டைமில் தான் இந்த தண்ணி அப்படியே கலங்களாக வந்து மாறிடும். ஸோ இப்போ வந்துட்டு காட்டு பெருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த பெருக்கு தண்ணி வரும்னு சொன்னால் இதில் வந்து கலங்கிடும் அப்படியே. அண்ட் இங்கேருந்து அங்கே போகணும் மண்முனைக்கு. ஸோ இதுக்குள்ளேயே வந்துட்டு அந்த மண்முனை இதுக்கு இடையிலேயே வந்துட்டு சின்ன சின்ன தீவுகள் மாதிரி நிறைய தீவுகள் வந்து இருக்குது. அப்படியே அந்த சைடு அங்கால களுவாஞ்சிடி டு கழுதாவளை. இதைத்தான் வந்து மட்டுவாவின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியே ஆகணும். மட்டக்களப்பில் வந்துட்டு படுவான்கரை எழுவான்கரைன்னு சொல்லி 2 பக்கங்கள் வந்து இருக்குது. வந்து ஆற்றுக்கும் கடலுக்கும் நடுவில் இருக்கிறது தான் வந்து எழுவான்கரை பகுதி. ஆற்றுக்கு அந்த சைடு வந்து இருக்கிறதெல்லாம் வந்துட்டு படுவான்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் வந்து படுவான்கரை பகுதியை சேர்ந்தவங்க. எழுவாங்கரையில் வந்துட்டு நம்ம பாதிப்புகள் அதிகமாக வந்து இருக்கக்கூடிய, அதாவது சுனாமினாலும் பாதிப்புகள் வரும். அண்ட் வந்துட்டு ஆறு வந்துட்டு பெருக்கெடுக்கும்னு சொன்னால் அதிகம் வந்துட்டு பாதிப்புகள் வரும். இப்போ படுவாங்கரையை பொறுத்த மட்டும் வந்துட்டு வெள்ளப்பெருக்கு வந்தால் மட்டும்தான் அதிகம் வந்து பாதிக்கப்படும்.
ஸோ பெரிய மட்டுவாவின்னு சொல்லப்படுற மட்டுவாவி வந்து இதுதான் வந்து. சப்போஸ் வந்து நம்மகிட்ட இப்போ பழையபடி இப்போ ட்ரோன் இருக்குன்னு சொன்னால் ட்ரோனில் வந்து காமிச்சிருக்க தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வாவியை வந்து இருக்கான்னு அப்படின்னு சொல்லி. ஓட்ட தண்ணி தான் வந்து அது. இந்த மட்டுவாவியை நம்பியே வந்து நிறைய பேர் நிறைய விவசாயங்களும் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அதையும் முக்கியமாக சொல்லி ஆகணும். இப்போ அண்மையில் வந்து நிறைய வாழைத்தோட்டங்கள் வந்துட்டு செய்து கொண்டிருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி வந்து விவசாயங்களும் வந்துட்டு இந்த மட்டுவாவியை நம்பி செய்வாங்க. விவசாயத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் சில நேரங்களில் தண்ணி வந்து இப்போ உப்பாக வந்து மாறும். உப்பாக மாறுறதுக்கான காரணம் வந்துட்டு இப்போ கடலுக்கும் இடையில வந்துட்டு முகத்துவாரம்னு சொல்லுவாங்க, அதை வெட்டி விடுறது. அந்த டைம்களில் வந்துட்டு இது அதிகம் உப்பாக மாறும். உப்பாக மாறுற டைமில் அதிகம் வந்துட்டு இந்த இறால்கள் வந்து விளையும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விவசாயம் ஒரு பக்கம் செய்வாங்க. அண்ட் வந்து இந்த மீன்பிடி தொழிலாளர்களுக்கு வந்துட்டு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கிறது வந்துட்டு இந்த மட்டுவாவி. இதோட லாங் டிஸ்டன்ஸ், அதாவது இந்த மட்டுவாவியோட நீளம், மொத்த பரப்புகள் எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது சத்தியமாக. அப்படி பார்க்கணும் அப்படி சொன்னால் மெப்பை யூஸ் பண்ணி கொண்டு நீங்கள் வந்து பார்க்கலாம் எந்தெந்த ஊரோட லாஸ்ட் ஃபினிஷிங்கில் வந்துட்டு இந்த மட்டுவாவி இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுக்குள்ளேயும் லைட் இருக்கு போல இருக்கு பத்தியா, கீழே இது கீழேயும் லைட் இருக்கு போல. என்ன கொஞ்சம் பொறுமை வேணும். பாதையில் போகிறேன்னு சொன்னால் அந்த பொறுமையோட இருந்து தான் போகணும். இதை பாலம் மட்டும் சொன்னாலும் வந்து வாகனத்தில் போகிறவங்க புஷ்ஷும் புஷ்ஷுன்னு போய் போய் வந்துடுவாங்க பாலத்தில் போகிற. ஆனால் பாதைன்றது வந்து நம்ம ஏறி உள்ளே இருக்க வேண்டியதான். அது எத்தனை மணிக்கு அங்கே தட்டுறாங்களோ அத்தனை மணிக்கு தான் நம்ம இறங்கணும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அப்படி தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். வேகமாக வந்து வந்துடுவோம். இதோட மொத்த அதாவது நீளம் வந்து எந்த அளவுக்கு இருக்குமென்று சொல்லி என்னால் அண்ணளவாக நான் சொல்ல மாட்டேன். பிறகு அதுக்கும் வந்து ஒருத்தவங்களை வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பீங்க. இதில் வந்துட்டு கொஞ்சம் கரையோரம் நினைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மரம் இது வந்து அந்த அடைஞ்சு தஞ்சு கிடக்குது. ஓகே, பாதை வந்து புதுசாக வந்து இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பழசடைஞ்சு போயிட்டுது. முதல்ல எனக்கு தெரிஞ்சு நான் இந்த சைட்லேயும் இருந்து போயிருக்காங்க. அந்த பழைய பாதை இந்த சைடில் வந்து பார்க் பண்ணியிருக்காங்க, இடத்துலலாம் பார்க் பண்ணியிருக்காங்க மாறி மாறி. முதல்ல வந்துட்டு இந்த ஒரு கட்டுமா இருந்து இதில் டயர்ஸ் வச்சு இதில் தான் வந்து பார்க் பண்ணுவாங்க. ஆனால் இப்போது இந்த தரைக்கு வரந்தான் வந்துட்டு பார்க் பண்ணுறாங்க. இங்க பாருங்க, இது வந்து அடித்து அரைச்சிட்டு போகிறது. அக்கறையிலேருந்து இக்கரைக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் வந்துட்டு இங்கே தான் நேர சூசி இருக்குது. அதாவது டைம் டேபிள் வந்து இங்கே தான் போட்டிருக்காங்க, அங்கே வந்து கொடுக்கல.
ஓகே, பாதை புறப்படும் நேர அட்டவணை குருக்கள் மடம். ஸோ புறப்படும் நேரம் இங்கேருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 தடவை வந்து போய் வரும். காலையில் 6:20 கொண்டு, 7 மணிக்கொண்டு, 8 மணிக்கொண்டு, 9 மணிக்கொண்டு, 10 மணிக்கொண்டு, 11 மணிக்கொண்டு, 12 மணிக்கொண்டு, 1 மணிக்கொண்டு, 2 மணிக்கொண்டு, 3 மணிக்கொண்டு, 4 மணிக்கொண்டு, 5 மணிக்கொண்டு, 6 மணிக்கு 6:45 வந்துட்டு க்ளோஸ் ஆகுது. ஸோ இவ்வளோதான். இது வீதி அபிவிருத்தி திணைக்களத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து குருமன்மொழியிலையும் வந்துட்டு ஒரு நேர சூசி ஒன்று இருக்குது. ஓகே, அவன் வந்து பேசினதுக்கு அடிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யுத்தத்திற்கு அப்புறமா வந்து இங்கே கொடுக்கப்பட்ட புதிய ஒரு பாதை அப்படி சொல்லலாம் இந்த பாதை. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், யுத்தத்துக்கு பிறகு வந்துட்டு புதிய பாதை கொடுத்துருக்குன்னு சொன்னால் யுத்தத்திற்கு முதல்ல வந்து கொடுக்கப்பட்டிருந்தது புதிய பாதைன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அது வந்து புதிய பாதை கிடையாது. அது இன்னொரு இடத்துல வந்துட்டு பாவிச்ச ஒரு பாதை, அதாவது மண்முனை சைடில் வந்துட்டு யூஸ் பண்ண ஒரு பாதை. ஸோ அந்த ஒரு பாதையை வந்து இங்கே கொடுத்துறாங்க. அதாவது இங்கே பாதை வர்றதுக்கு முன்னால் வந்து இங்கே வந்து போட் தான் வந்து பயணம் செய்து கொண்டிருந்தது. போட்டுக்கு அப்புறமா வந்துட்டு பாதை வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா இன்றைக்கி இங்கே ஒரு புது பாதைகள் வந்து வந்து இறக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற பழைய பாதைகள் வந்துட்டு எங்கே வந்து மாற்றப்படும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே வந்து தெரியாது. ஓகே, அண்ட் இந்த ஒரு வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக வந்து இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். காரணம் வந்து படுவாங்கரை சைடில், அதாவது படுவாங்கரை அண்ட் எழுவாங்கரையிலேருந்து இந்த சைட்லேருந்து பாதைகளூடாக வந்துட்டு பயணம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அண்ட் வந்துட்டு எந்த ஒரு டைமுக்கு வந்துட்டு இந்த பாதைகள் போய் வரும், அண்ட் வந்துட்டு எவ்வளவுக்கான ஒரு கட்டணங்கள் வந்து அறவிடுறாங்க அப்படி சொல்லி நிறைய விஷயங்கள் தெரியாதவங்களுக்கு வந்து இது தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கோ அது வந்து மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கணும்னு சொன்னால் அடுத்தவங்களுக்கு வந்து இந்த ஒரு காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.